தமிழகத்திற்கு தானாக தண்ணீரை திறந்துவிட்ட Karnataka, இதுதான் ஸ்டாலின் பவர், அதிர்ச்சியில் மோடி. அதாவது மே இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை காவேரி மேலாண்மை ஆணையத்தின் முப்பதாவது கூட்டம் டெல்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் Karnataka அரசு அதிகாரிகள் காணொலி மூலம் கலந்து கொண்டனர். அந்த வகையில் தமிழகத்திற்கு இரண்டு புள்ளி ஐந்து டிஎம்சி காவேரி நீரை திறந்து விடுமாறு Karnataka அரசுக்கு காவேரி மேலாண்மை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. காவேரி மேலாண்மை ஆணையத்தின் முப்பதாவது கூட்டம் அதன் தலைவர் எஸ் கே ஹல்தர் தலைமையில் டெல்லியில் நேற்று நடைபெற்றது. அதில் தமிழக அரசின் சார்பில் நீர்வளத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் சந்தீப் சக்சேனா, காவேரி தொழில்நுட்ப குழு தலைவர் ஆர் சுப்பிரமணியம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். Karnataka, கேரளா மற்றும் புதுச்சேரியின் நீர்வளத்துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். அப்போது தமிழக அரசின் சார்பில் உச்சநீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பின்படி தமிழகத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே பதினஞ்சாம் தேதி வரை Karnataka அரசு நூற்றி எழுபத்தஞ்சு புள்ளி எட்நூற்றி எழுபத்தி மூணு டிஎம்சி நீரை திறந்து விட்டிருக்க வேண்டும். ஆனால் இந்த காலகட்டத்தில் எழுபத்தொம்போது புள்ளி நானூற்றி பதினெட்டு டிஎம்சி நீர் மட்டுமே திறந்து விடப்பட்டுள்ளது. இன்னும் தொண்ணூத்தாறு புள்ளி நானூற்றி ஐம்பத்தாறு டிஎம்சி நீர் நிலுவையில் உள்ளது. இதை தவிர பிப்ரவரி முதல் மே பதினைந்தாம் தேதி வரை பிலிகுண்டுலுவில் எயிட் புள்ளி செவன் பாயிண்ட் ஜீரோ டிஎம்சி நீரை சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக Karnataka அரசு திறந்து விட்டிருக்க வேண்டும். ஆனால் இதுவரை இரண்டு புள்ளி செவன் ஜீரோ ஃபைவ் டிஎம்சி நீர் மட்டுமே திறக்கப்பட்டுள்ளது. இதில் six point zero zero five T M C நீர் இன்னும் நிலுவையில் உள்ளது. அதேபோல் தற்போது மேட்டூர் அணையில் பதினெட்டு புள்ளி ஜீரோ நாலு ஜீரோ டிஎம்சி நீரே இருப்பில் உள்ளது. குடிநீர் தேவை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக தினமும் ஆயிரத்தி ஐநூறு கன அடி நீர் திறக்கப்படுகிறது. Karnataka வில் உள்ள நான்கு அணைகளின் நீர் இருப்பை கணக்கிட்டு தமிழகத்திற்கு மே மாதத்தில் வழங்கக்கூடிய பத்து டிஎம்சி நீரை வழங்க வேண்டும். நிலுவையில் உள்ள சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கான ஆறு டிஎம்சி நீரையும் ஜூனில் தர வேண்டிய ஒன்பது புள்ளி பதினேழு டிஎம்சி நீரையும் திறக்க Karnataka அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. மேலும் இதற்கு Karnataka அரசின் தரப்பில் Karnataka வில் பிப்ரவரி முதல் மே மாதம் இரண்டாவது வாரம் வரை மழை பெய்யவில்லை. கடந்த ஒரு வாரமாக மழை லேசாக பெய்து வருகிறது. கிருஷ்ணராஜசேகர், கபினி, ஹாரங்கி, ஹேமாவதி ஆகிய நான்கு அணைகளிலும் குறைந்த அளவிலேயே நீர் இருப்பில் உள்ளது. இந்த நீரை கொண்டே பெங்களூருவின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டியுள்ளது. தற்போதைய சூழலில் தமிழகத்திற்கு நீரை திறந்துவிட இயலாது என தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்துதான் காவேரி மேலாண்மை ஆணையத்தின் தலைவர் எஸ் கே ஹல்தர் குறைந்த மழை பொழிவு காலங்களில் மே மாதத்தில் தமிழகத்திற்கு வழங்கக்கூடிய டூ பாயிண்ட் ஃபைவ் டிஎம்சி நீரையும் Karnataka அரசு திறந்துவிட வேண்டும். அதேபோல் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக திறக்கப்பட வேண்டிய நீரும் பிலிகுண்டுலு அளவை நிலையத்தில் செல்வதை Karnataka அரசு உறுதி செய்யவிட வேண்டும் என்று உத்தரவிட்டார். இந்த நிலையில்தான் தமிழகத்தில் திமுகவுடன் கூட்டணி வைத்துள்ள காங்கிரஸ் கட்சி தலைவரான ராகுல் காந்தியை உடனடியாக ஸ்டாலின் தொடர்பு கொண்டுள்ளார். ஏனென்றால் தற்போது Karnataka வில் காங்கிரஸ் ஆட்சிதான் நடைபெற்று வருகிறது. ஸ்டாலின் அவர்கள் தொலைபேசி மூலமாக ராகுல் காந்தியை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். உடனடியாக தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்குமாறும் உத்தரவிட்டிருக்கிறார் ஸ்டாலின். ஸ்டாலின் கூறிய அடுத்த அரை மணி நேரத்திற்குள்ளாகவே உறுதியாக Karnataka விலிருந்து தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்கப்படும் என்று Karnataka முதலமைச்சர் sidharamayya அறிவித்தார்.
டெல்லியில் மிகப்பெரிய கூட்டம் நடைபெற்றாலும் ஸ்டாலின் ஒரே போன் காலில் தமிழகத்திற்கு தண்ணீரை திறந்து வைத்திருக்கிறார் என்று இதுதான் ஸ்டாலின் பவர் என்று திமுகவினர் சமூக வலைதளங்களில் தங்களது கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர்.